ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸில் DR Reddy and NATCO PHARMA பற்றி ஒரு அப்டேட் இருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டு Ujjivan Small Finance Bank பற்றியும் ஒரு மைனர் அப்டேட் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். அப்புறம் 3 IPOs கரண்ட்டாக ஓப்பனாக இருக்குது. Studds Accessories, Orkla India and Lenskart. இந்த மூணு பற்றியும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம Lenskart IPO பற்றி டீட்டெயில்டாக பார்த்துருவோம். IPO வந்து அக்டோபர் 31 அன்றைக்கி ஓப்பன் ஆகுது. அதாவது நாளையிலேருந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பனாக இருக்குது. பட் ப்ரீ அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பனாக தான் இருக்குது. IPO close date November 4. Tentative allotment வந்து November 6. Initiation of refunds November 7. So உங்களுக்கு இந்த IPO allot ஆகலைன்னா நவம்பர் 7க்குள்ளே உங்களுக்கு உங்கள் பணம் வந்து அன்பிளாக் ஆயிரும். அப்படி உங்களுக்கு அலாட் ஆயிருந்ததுன்னா அந்த ஷேர்ஸ் வந்து உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு அதே டேட் நவம்பர் 7 அன்றைக்கி வந்து சேர்ந்துடும். டென்டேட்டிவ் லிஸ்டிங் டேட் வந்து நவம்பர் 10. ஸோ 10th இந்த ஷேர் வந்து நம்மளோட மார்க்கெட்டில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மள மாதிரியான ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு லாட்டில் 37 ஷேர்ஸ் தராங்க. ஸோ நீங்கள் மினிமம் 14,874 ருபீஸ் இருந்தால் தான் இந்த IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நீங்கள் மேக்ஸிமம் 13 லாட்ஸ் கிட்ட அப்ளை பண்ணலாம். பட் இது கொஞ்சம் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆச்சுன்னா உங்களுக்கு ஒரு லாட் கிடைக்கிறதே பெரிய விஷயம் தான். இவங்க 2 ருபீஸ் பர் ஷேர் ஃபேஸ் வேல்யூவில் இஷ்யூ பண்ணுறாங்க. And 382 rupees to 402 rupees per ஷேரில் இந்த ப்ரைஸ் பேண்டை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 402 ருபீஸ்க்கு அப்ளை பண்ணால் தான் மோஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டோட்டல் இஷ்யூ சைஸ் வந்து 18,10,45,160 shares. அதில் ஃப்ரெஷ் இஷ்யூ வந்து 5,34,82,587. ஃப்ரெஷ் இஷ்யூவில் 5 crore shares வந்து இவங்க இஷ்யூ பண்ணுறனால 168 crore shares இருந்தது ப்ரீ இஷ்யூ. இப்போ போஸ்ட் இஷ்யூக்கு அப்புறம் அந்த 5 crores add ஆகி 173 crores கிட்ட இருக்கும் அப்ராக்சிமேட் நம்பர்ஸாக பார்த்தோன்னா. Lenskart வேல்யூவேஷன் வைஸ் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். Lenskart வேல்யூவேஷன் வைஸ் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். ப்ரீ IPO இவங்க EPS வந்து 1.77 rupees per share. இவங்க இஷ்யூ பண்ணுற ப்ரைஸ் பேண்ட் 402 rupees. So ஆப்வியஸாக இவங்க PE 200க்கு மேலே இருக்கும். ஸோ ப்ரீ IPOக்கே அவங்க PE வந்து 227. போஸ்ட் IPOவில் 1.41 ருபீஸாக இவங்க EPS கம்மியாகும். ஏன்னா நிறையா ஈக்விட்டி ஷேர்ஸ் இருக்கிறனால ஏர்னிங்ஸ் பர் ஷேர் இன்னுமே வந்து டைல்யூட் ஆகும். PE 284 வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. இந்த PEக்கு இந்த கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் க்ரோத்தோ EPS க்ரோத்தோ ஜஸ்டிஃபைபிளாக இருக்கா, இவ்வளோ PE கொடுத்து இந்த கம்பெனியை வாங்கணுமாங்கிறத நம்ம யோசிச்சு தான் வந்து டிசைட் பண்ணணும். இவங்களோட டோட்டல் அசெட்ஸ் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. போன குவார்ட்டரில் கூட இவங்களோட டோட்டல் அசெட்ஸ் ரிப்போர்ட் பண்ணும்போது 10,845 crores கிட்ட இவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Total income year on year increase ஆகிட்டே வருது. லாஸ்ட் பர்டிகுலர் குவார்ட்டரில் மட்டும் 1,946 crores வந்து இவங்க டோட்டல் இன்கமாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதான் வந்து ரெவென்யூ. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 61 கோடியாக லாஸ்ட் குவார்ட்டர் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் 297 crores வந்து இவங்க ப்ராஃபிட்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு முந்தின இயர்ஸில் இவங்க லாஸ் மேக்கிங் கம்பெனிஸாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்களோட டேட்டா வச்சு பார்க்கும்போது ஒரே ஒரு ஃபினான்ஷியல் இயரில் தான் வந்து இவங்க ப்ராஃபிட்டே பண்ணியிருக்காங்க. இந்த இயர்லேயும் இவங்க ப்ராஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எபிட்டாவும் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. போன குவார்ட்டரில் மட்டுமே 336 க்ரோஸ் வந்து இவங்க எபிட்டாவை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நெட்ஒர்த்தும் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. இவங்க ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸில் 5855 க்ரோஸ் இருக்கதா காட்டியிருக்காங்க. இது கேஷாகவும் இருக்கலாம், இல்லை அதர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம். எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு இவங்க லிஸ்ட் ஆகி அப்புறம் எவ்ரி குவார்ட்டர் ரிப்போர்ட் பண்ணி ஆனுவல் ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுக்கும்போது தான் இன்னும் கிளியரர் பிக்சரே கிடைக்கும். Total borrowings 335 crores. இவங்க கடனை கம்மி பண்ணிகிட்டே வராங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. EBITDA margin 14.60%. But நம்மளுக்கு நெட் மார்ஜின் தான் இன்னுமே முக்கியம். ஆஸ் அன் இன்வெஸ்டர் நம்ம அவங்க டோட்டல் ரெவன்யூவில் எவ்வளோ வந்து நெட் ப்ராஃபிட்டாக ரீட்டைன் பண்ண முடியுதுங்கிறது தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இவங்க நெட் மார்ஜின்லாம் நம்மளுக்கு போக போக தான் தெரியும். Price to book value 11 times. High inventory பிஸ்னஸ்னால நம்ம ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தோம்னா அது ரொம்ப அப்ராப்ரியேட்டாக இருக்காது. இவங்க ப்ரொமோட்டரோட ஹோல்டிங் வந்து 19%லேருந்து 17%ஆக வந்து டிக்ரீஸ் ஆக போகுது. ஸோ ப்ரொமோட்டருமே அவங்களோட ஸ்டேக்கில் 2% கிட்ட சேல் பண்ணிட்டு தான் இந்த IPOவே இஷ்யூ பண்ணுறாங்க. நம்ம Orkla India and Studds accessories இந்த ரெண்டு IPOட டீட்டெயில்ஸுமே பார்த்துட்டு அப்புறமா நம்ம இந்த மூணு ஐபிஓஸில் எந்த IPO பெஸ்ட்டு, எதில் அப்ளை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Orkla இந்தியாங்கிற பேர் வந்து நம்மளுக்கு ரெக்கக்னைசபிளாக இல்லைனாலும் Orkla இந்தியா என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். Orkla இந்தியா, MTR, eastern இந்த மாதிரியான ஃபுட் பிராண்ட்ஸ்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட பேரண்ட் கம்பெனி தான் வந்து Orkla இந்தியா. ஸோ இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். பட் எது மூலியமாக ரெவன்யூ வருது, இவங்க பிஸ்னஸ் செக்மெண்ட்டில் எந்தெந்த செக்மெண்ட்ஸ்லாம் வந்து நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுங்கிறது நம்மளுக்கு இவங்களோட டீட்டெயில் ரிப்போர்ட் படித்தா தான் தெரியும். இப்போதைக்கு நம்ம மேலோட்டமாக இவங்க IPO டீட்டெயில்ஸ் வந்து பார்த்து இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிறத டிசைட் பண்ணலாம். Orkla இந்தியா 29 அக்டோபரில் IPO open பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றுக்கே ஓப்பன் ஆயிருச்சு. நாளைக்கு தான் உங்களுக்கு last day to apply, 31st October. Allotment November 3. So Monday அன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு இந்த IPO கிடச்சிருக்கா இல்லையாங்கிறது. கிடச்சிருந்தா அவங்க டிமேட் அக்கௌண்ட்டுக்கு அடுத்த நாளே வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. கிடைக்கலனா உங்கள் ஃபண்ட்ஸ் வந்து அன்பிளாக் ஆகி அடுத்த நாளே உங்களுக்கு கையில் கிடச்சிரும். நெக்ஸ்ட் வீக் தேர்ஸ்டே நவம்பர் 6 அன்றைக்கி உங்களுக்கு லிஸ்டிங் டேட்டும் வந்துடும். ஸோ அன்னிலேருந்து இந்த ஷேர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபேஸ் வேல்யூ 1 ருபி பர் ஷேரில் இஷ்யூ பண்ணுறாங்க. Price band 695 to 730. So 730ல் நீங்கள் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஒரு லாட்டில் வந்து 20 ஷேர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இவங்க டோட்டல் இஷ்யூ சைஸ் வந்து 2,28,43,004 shares. Fresh issue எதுவுமே கிடையாது. Total number of share holding வந்து pre IPO and post IPO ஒரே நம்பராக தான் இருக்கும். ஏன்னா புதுசாக எந்த ஷேர்ஸும் இவங்க இஷ்யூ பண்ணல. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 90%லேருந்து 75%ஆக வந்து கம்மி பண்ணுறாங்க ஆஃப்டர் IPO இஷ்யூ. ப்ரொமோட்டரோட ஸ்டேக்கும் மேபி அதர் வெஞ்சர் கேபிட்டலிஸ்டோட ஸ்டேக்கெல்லாம் விற்று தான் இந்த IPO இஷ்யூவே பண்ணுறாங்க. Orkla இந்தியாவோட EPS pre IPO 18.67லேருந்து 23 ருபீஸாக இன்க்ரீஸ் ஆகுது. பிஇயும் வந்து ட்ராப் ஆகுது. இது அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு போக போக தான் தெரியும். ஸோ இவங்களோட குவார்டர்லி ரிப்போர்ட்ஸ், ஆனுவல் ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு கிளியரர் பிக்சர் கிடைக்கும். Studds ஆக்சசரிஸுங்கிறது ஹெல்மெட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இப்போ நம்ம இவங்களோட IPO டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இவங்க 30th October அன்றைக்கி ஓப்பன் பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 3 மண்டே அன்றைக்கி இவங்க IPO க்ளோஸ் ஆயிரும். நவம்பர் 4 அன்றைக்கி உங்களுக்கு இந்த IPO அலாட் ஆயிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். நவம்பர் 7லேருந்து இது மார்க்கெட்டில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். 5 rupees per share face வேல்யூவில் இவங்க வந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ப்ரைஸ் பேண்ட் வந்து 557 to 585. So 585 ருபீஸில் தான் வந்து மோஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரு லாட்டில் 25 ஷேர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணலாம். 13 லாட்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே தான் மூணு ஐபிஓஸ்க்குமே வந்து அப்ளிகபிள். நீங்கள் மினிமம் ஒன் லாட் அப்ளை பண்ணணும், மேக்ஸிமம் 13 லாட்ஸ் அப்ளை பண்ணலாம். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 78%லேருந்து 61%ஆக வந்து டிக்ளைன் ஆக போகுது. இவங்களும் ஃப்ரெஷ் இஷ்யூ எதுவுமே பண்ணல. So total number of outstanding shares அதே தான் இருக்கும். ப்ரொமோட்டர் ஸ்டேக்கும் மேபி அதர் வெஞ்சர் கேபிட்டலிஸ்டோட ஸ்டேக்கை விற்று தான் இந்த ஐபிஓவே இஷ்யூ பண்ணுறாங்க. இவங்களோட இபிஎஸ் ப்ரீ IPO 17.7லேருந்து போஸ்ட் IPO 20.58ஆக வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. பிஇ வந்து 33லேருந்து 28ஆக டிப் ஆக போகுது. இதுவுமே எப்படிங்கிறது நம்ம அவங்களோட ரிப்போர்ட்ஸை பார்த்தா தான் டீட்டெயிலாக தெரியும். Return on equity, return on capital employed டீசெண்டாகவே இருக்குது. 16% அண்ட் 20%இல் இருக்குது. Return on net worth 15.49%, PAT margin 11.93%, EBITDA margin 17.96%, price to book value 5.12. 2302 crore market cap வேல்யூவேஷனில் இவங்க இஷ்யூ பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். உங்களோட assets year on year increase ஆகிட்டே வருது. Total income year on year increase ஆகிட்டே வருது. லாஸ்ட் குவார்ட்டரில் 152 க்ரோஸ் வந்து இன்கமாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க டோட்டல் சேல்ஸ். ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸும் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. லாஸ்ட் குவார்ட்டர் மட்டும் 20 க்ரோஸ் வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எபிட்டாவும் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகுது. லாஸ்ட் குவார்ட்டர் 30 க்ரோஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நெட்ஒர்த்தும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸும் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. இவங்க டோட்டல் பாரோயிங் 2.91 க்ரோஸில் தான் இருக்குது. இது வந்து ரொம்ப கன்சர்னிங்கான டெட்டுன்னு சொல்லவே முடியாது. இப்போ நம்ம இந்த மூணு கம்பெனிஸோட IPO பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். இந்த மூணு கம்பெனிஸோட GMP எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Lenskart ஐபிஓக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா as of date 15.67% GMP grey market premium இருக்கதா காட்டியிருக்காங்க. ஸ்டட்ஸில் 9.23% அண்ட் ஆர்க்லாவில் 9.32%. இவங்க லிஸ்ட் ஆகிற அன்றைக்கி தான் ஆக்சுவலாக என்ன ஜிஎம்பியில் லிஸ்ட் ஆவாங்க நம்மளுக்கு தெரியும். பட் இது மோர் ஆர்லெஸ் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. நான் யூஸ்வலாக ஐபிஓவில் அப்ளை பண்ணாலே அது ரொம்ப அண்டர் வேல்யூடான கம்பெனி, குவாலிட்டி கம்பெனி நான் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இல்லைனா GMP ரொம்ப அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இதில் GMP wise பார்க்கும்போது மூணுத்துலேயுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதிகமாக இருக்கிற Lenskart டே வந்து 15% கிரே மார்க்கெட் ப்ரீமியமில் தான் வந்து லிஸ்ட் ஆக போகுது. அட்லீஸ்ட் லிஸ்டிங் கெயின்ஸ் அதிகமாக இருந்தாவது நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சிருப்பேன். Listing gains grey market premium ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நான் பர்சனலாக மூணு கம்பெனியோட ஐபிஓலையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதில்ல. மேபி லாஸ்ட் டேயில் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் சிக்னிஃபிகண்ட்டாக பூஸ்ட் ஆகி லென்ஸ் கார்ட்டுக்கோ ஸ்டட்ஸ்க்கோ ஆர்க்லாக்கோ 30% or more grey market premium இருக்க மாதிரி காமிச்சாங்கன்னா அப்போது நான் லாஸ்ட் மினிட் டிசிஷன் எடுத்து அப்ளை பண்ணுவேன். பட் 30% கீழே லிஸ்டிங் கெயின்ஸ் இருந்ததுன்னா நான் வந்து கண்டிப்பாக இந்த ஐபிஓஸ்க்கு அப்ளை பண்ணவே மாட்டேன். Lenskart என்னை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூடான கம்பெனி தான். அவங்க பிஸ்னஸ் சூப்பராக இருந்தாலும் கரண்ட் வேல்யூவேஷனில் அவங்கள இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸை கண்டிப்பாக மினிமைஸ் தான் பண்ணும். இவங்க ஃப்யூச்சரில் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் 1 year down the line, 2 years down the line, இல்லை 5 years down the line சீப்பாக கிடச்சாங்கன்னா, இவங்க பிஸ்னஸ் மாடல் இதே அளவுக்கு சஸ்டெயின் ஆகி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அதில் இன்வெஸ்ட் பண்ண தான் செய்வேன். பட் கரண்ட் வேல்யூவேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் டவுட்ஃபுல் தான். ஸ்டட்ஸும் ஆர்க்லாவும் Lenskart அளவுக்கு அவங்க வேல்யூவேஷன் கொடுக்கலனாலும் அவங்களோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கறனால நான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். பீட்டர் லின்ச் வால்மார்ட் பற்றி ஒன்று சொல்லியிருப்பார். அதை நான் போன IPO வீடியோலேயே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். வால்மார்ட் IPOவில் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் 80 டைம்ஸ் ரிட்டர்ன் கொடுத்தது. பட் 80 டைம்ஸ் ரிட்டர்ன் கொடுத்தது இதுக்கப்புறம் ஏறாதுன்னு நினச்சிட்டு நிறையா பேர் இன்வெஸ்ட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அங்கேருந்து அந்த கம்பெனி 10 டைம்ஸ் வந்து ரிட்டர்ன் கொடுத்தது. ஸோ நம்ம ஒரு கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான டைமும் கரெக்டான வேல்யூவேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நம்ம உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா அப்டேட் என்னென்னு பார்ப்போம். உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் ஃபெப்ரவரியிலே வந்து ஆர்பிஐ கிட்ட யூனிவர்சல் பேங்கிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதாவது இவங்களை ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு பேங்க்காக, ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்லேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு பேங்க்காக வந்து மாற்றுறதுக்கான அப்ளிகேஷன் தான் அது. அப்படி ஆர்பிஐ அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க IDFC First Bank, South Indian Bank, Karnataka Bank மாதிரி ஒரு யூனிவர்சல் பேங்க்காக மாறிடுவாங்க. உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் 2005ல் deposit taking non banking financial கம்பெனியாக இருந்தாங்க. 2016ல் 10 வருஷத்துக்கு அப்புறம் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் ஆனாங்க. இப்போ மறுபடியும் 10 வருஷத்துக்கு அப்புறம் யூனிவர்சல் பேங்க்காக ஆவாங்களா மாட்டாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மார்னிங் கான்டெக்ட் ஆர்டிக்கலில் இவங்களுக்கு லைசன்ஸ் கிடச்சிரும் தான் சொல்கிறாங்க. பட் லைசன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் உஜ்ஜீவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிறத நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் அவங்க டிஎன்ஏவே மாற்றி அவங்களோட ஸ்ட்ரக்சரே மாற்றினா தான் அவங்களால யூனிவர்சல் பேங்க்காக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் ஷேர்ஸ் வச்சுருக்கீங்களா இல்லை வாங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சில கம்பெனிஸை மென்ஷன் பண்ணிவிட்டு எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கலான்னு கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கேட்டிருந்தார். அவருக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நான் என்ன வாங்குறேன் எப்போ வாங்குறேங்கிறத வேணால் உங்ககிட்ட அப்டேட் பண்ண முடியும். உங்களுக்கு பையோ செல்லோ இல்லை எந்த ரெக்கமெண்டேஷனும் என்னால் ரெகுலேஷன்ஸ்னால கொடுக்க முடியாது. முக்கியமாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கினா உங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வரும், இந்த டைம் ஃப்ரேம்குள்ளே வருங்கிறத என்னால் சொல்லவும் முடியாது. அப்படி சொன்னால் அது உண்மையாகவும் இருக்காது. ஏன்னா அது அந்த கம்பெனியை நடத்துகிறவங்களாலே வந்து கண்டுபிடிக்க முடியாது. எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு சின்ன ஸ்பெக்குலேஷனோட பண்ணுறது தான். ஸோ நீங்கள் உங்களோட டியூ டிலிஜென்ஸ் பண்ணி உங்களோட டீப் ரீசர்ச்சை போட்டு தான் நீங்கள் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம டாக்டர் ரெட்டியோட அப்டேட் என்னென்னு பார்த்துடலாம். DR REDDY இன்னைக்கு இன்ட்ராடேல 6% கிட்ட ட்ராப் ஆச்சு. பட் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருச்சு. இவங்க கனடாவில் செமிக்ளூட்டைடை லான்ச் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. Notice of non compliance Pharmaceutical Drugs Directorate of Canada கிட்டேருந்து கிடச்சதுனால இவங்க அந்த இன்ஜெக்ஷனை மேபி லான்ச் பண்ண முடியாதோங்கிற ஃபியரில் எல்லாரும் இந்த ஷேரை போட்டு அடிச்சிருக்காங்க. பட் இப்போ தான் இவங்க நோட்டீஸ் ஆஃப் நான் கம்ப்ளைன்ஸே கொடுத்துருக்காங்க. DR REDDY இதுக்கு இன்னும் ரெஸ்பாண்டே பண்ணல.
DR REDDY அவங்களுக்கு மறுபடியும் வந்து என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணணுமோ பண்ணி மறுபடியும் சப்மிட் பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷன் கிடைக்க தான் போகுது. அதுக்குள்ளே வந்து பேனிக் செல்லிங் பண்ணி நிறையா பேர் இந்த ஷேரை அடிச்சிட்டாங்க. இது மோஸ்ட்டாக பேப்பர் ஹேண்ட் ட்ரேடர்ஸும் ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸும் பேனிக் செல்லர்ஸும் தான் இந்த ஷேர் ப்ரைஸ் டிக்ளைனுக்கு காரணமாக இருக்க முடியும். DR REDDY கிட்ட இதை பற்றி கேட்டபோது அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். We remain confident in the quality, safety and comparability of our proposed product. அவங்க செமிக்ளூடைட் இன்ஜெக்ஷன் பற்றி அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. We remain committed to making this important therapy available to patients in Canada and other markets at the earliest. அவங்க சீக்கிரமே கனடாவில் மட்டும் இல்லாமல் நிறையா மார்க்கெட்ஸில் இதை சீக்கிரமே கொண்டு வருவாங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்காங்க. We appreciate the continued support of our stakeholders and will share further updates as appropriate. சீக்கிரமே நம்மளுக்கு அவங்க நல்ல நியூஸை கொடுப்போம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நான் இதை பற்றி ஒரு போஸ்ட்டும் காலையிலே மேக் பண்ணியிருந்தேன். How many of you are buying the Dr. Reddy dip? I know I am. The Canada news is a nothing burger. Panic selling based on possible 2027 EPS it is just another opportunity in my perspective. நான் இன்றைக்கி 1194 ருபீஸில் டாக்டர் ரெட்டியை சில குவான்டிட்டிஸ் வாங்கியிருந்தேன். யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாட்கோ ஃபார்மாவும் நான் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் அதோட அப்டேட்டை நான் உங்களுக்கு லேட்டர் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுறேன். நாட்கோ ஃபார்மாவும் செமிக்ளூடைடில் ஒன் ஆஃப் the leading பிளேஸாக இருப்பாங்கங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. டாக்டர் ரெட்டியை விடவே அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையும் எனக்கு நல்லாவே இருக்குது லாங் டேர்மில். ஏன்னா DR REDDY ஆல்ரெடி ஒரு மெச்சோர்ட் கம்பெனி. அவங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தாலும் அவங்க ஒரு கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டராக இருப்பாங்களே தவிர அவங்களால ஒரு மல்டிபேக்கர் ஸ்டாக் ரிட்டர்ன் கொடுக்க முடியுமாங்கிறது கேள்விக்குறி தான். பட் நாட்கோ ஃபார்மாவில் அந்த பாசிபிலிட்டி இருக்குது, அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குங்கிற நம்பிக்கையோடு தான் நான் வந்து நாட்கோ ஃபார்மாவில் இன்னும் லார்ஜர் பொசிஷன் ஹோல்ட் பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோவில் நம்ம 3 IPOs பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண போதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்கோட யூனிவர்சல் பேங்கிங் லைசன்ஸ் பற்றின அப்டேட் பார்த்துருந்தோம். Dr Reddy and NATCO Pharma semaglutide leading பிளேஸாக இருப்பாங்க. DR REDDY இன்றைக்கி எதனால் டிக்ளைன் ஆச்சுங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஈவினிங் ஐடிசியோட ரிசல்ட்ஸ் வந்துடும். அதை பற்றின முழு அப்டேட்டை உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.